வணக்கம். ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நல்லிணக்கம் வேண்டி போப் பிரார்த்தனை. விண்வெளி நிலையத்திலிருந்து ட்ரோன் ஏவும் தொழில்நுட்பத்திற்கு காப்புரிமை பெற்ற ரஷ்யா. தொழிலதிபர் எலான் மஸ்கிற்கு அரசியல் தஞ்சம் வழங்க தயாராகும் ரஷ்யா. ஜெர்மனி ஒரு வருடத்தில் ஒரு லட்சம் தொழில்துறை வேலைகள் இழப்பு. உக்ரைனுக்கு செக்மேட், ரஷ்யாவின் அதிர்ச்சி திட்டம் அம்பலம். பிரான்சில் பதினையாயிரம் வருடங்களுக்கு முற்பட்ட நாயின் எலும்புக்கூடு கண்டுபிடிப்பு. ஜெர்மனிக்கு பெரும் எச்சரிக்கை, ரஷ்யாவின் சாத்தியமான தாக்குதலுக்கு இன்னும் மூன்று ஆண்டுகளே. புதிய அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலை அறிமுகம் செய்தது பிரான்ஸ், அமெரிக்க ராணுவம் அதிர்ச்சி. இனி விரிவான செய்திகள். நல்லிணக்கம் வேண்டி போப் பிரார்த்தனை. போப் பதினான்காம் லியோ வாடிகன் சென்ட் பீட்டர் சதுக்கத்தில் நேற்று நடந்த திருப்பள்ளியில் உரையாற்றிய போது, அன்பு இருக்கும் இடத்தில் பாரபட்சம் இருப்பதில்லை, பாதுகாப்பு தேடுவதில்லை, அண்டை வீட்டாருடன் நன்மை பிரிக்கும் சூழல்கள் இருப்பதில்லை. துரதிருஷ்டவசமாக இப்போது அரசியல் நெருக்கடிகள் அதிகரித்து வருவதை நாம் காண்கிறோம். இந்த சமயத்தில் நல்லிணக்கத்திற்காகவும் பேச்சுவார்த்தைகளுக்காகவும் பிரார்த்தனை செய்வோம். தடைகளை உடைத்து அலட்சியம் வெறுப்பின் சுவர்களை இடித்து தள்ளுங்கள். முதலில் நம் இதயங்களில் அமைதி நிலவ வேண்டும். அமைதியான இதயம் மட்டுமே குடும்பத்திலும் சமூகத்திலும் சர்வதேச உறவுகளிலும் அமைதியை பரப்ப முடியும் என்றார். விண்வெளி நிலையத்திலிருந்து ட்ரோன் ஏவும் தொழில்நுட்பத்திற்கு காப்புரிமை பெற்ற ரஷ்யா. உலகின் முதல் முறையாக சர்வதேச விண்வெளி ஆய்வு நிலையத்திற்கு மாற்றாக தனக்கென சொந்த விண்வெளி நிலையத்தை ரஷ்யா உருவாக்கி வருகிறது. இந்த விண்வெளி ஆய்வு நிலையம் வரும் இரண்டாயிரத்து முப்பதில் விண்வெளி சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு பணிகள் நடந்து வருகின்றன. இந்த நிலையில் விண்வெளி நிலையத்திலிருந்து ட்ரோன்களை ஏவுவதற்கான தொழில்நுட்பத்திற்கு ரஷ்யா காப்புரிமை பெற்றுள்ளது. இது குறித்து ஜனாதிபதி புட்டினுடன் பங்கேற்ற கூட்டம் ஒன்றில் துணை பிரதமர் டெனிஸ் மந்துரோ கூறுகையில், ரஷ்யாவின் விண்வெளி ஆய்வு மையத்தில் உலகிலேயே முதல் முறையாக ட்ரோன் ஏவுதளம் அமைக்கப்படும். இது ரோபோக்களால் பராமரிக்கப்படுகிறது. இங்கிருந்து ட்ரோன்களை ஏவுவதற்கான தொழில்நுட்பத்திற்கு ரஷ்ய கூட்டமைப்பிலிருந்து காப்புரிமை பெறப்பட்டுள்ளது. இந்த தொழில்நுட்பம் விண்வெளி ஆய்வு நிலையத்தில் சோதிக்கப்பட்டு பின்னர் நிலவு சோதனை திட்டத்திலும் செயல்படுத்தப்படும் என்றார். தொழிலதிபர் எலான் மஸ்கிற்கு அரசியல் தஞ்சம் வழங்க தயாராகும் ரஷ்யா. டொனால்ட் ட்ரம்புடனான பகைமைக்கு மத்தியில் கோடீஸ்வர தொழிலதிபர் எலான் மஸ்கிற்கு அரசியல் தஞ்சம் வழங்க முடியும் என்று ரஷ்யா தெரிவித்துள்ளது.
மஸ்க் ரஷ்யாவில் அரசியல் தஞ்சம் கோரலாம் என ரஷ்ய சட்டமன்ற உறுப்பினர் டிமிட்ரி நோவிகோவ் பரிந்துரைத்துள்ளார். மஸ்க் முற்றிலும் மாறுபட்ட விளையாட்டை கொண்டுள்ளார் என்று நான் நினைக்கிறேன். அவருக்கு எந்த அரசியல் தஞ்சமும் தேவையில்லை. இருப்பினும் அவர் அவ்வாறு செய்தால் ரஷ்யா அதை வழங்க முடியும் என டிமிட்ரி நோவிகோவ் ஒரு செய்தியாளர் மாநாட்டில் கூறினார். ட்ரம்ப் நிர்வாகத்தின் புதிய கட்டண மசோதாவிற்கு எலான் மஸ்க் தனது எதிர்ப்பை வெளிப்படுத்திய பின்னர் இருவருக்கும் இடையே ஏற்கனவே ஒரு பிளவு தொடங்கியுள்ளது. இது தொடர்பாக ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஏமாற்றம் அடைந்துள்ளதாக கூறியுள்ளார். இதற்கிடையில் தனது சமூக ஊடக தளமான எக்ஸில் ஒரு பதிவில் ட்ரம்ப் இல்லாமல் ஜனாதிபதி தேர்தலில் தோல்வி அடைந்திருப்பார் என்று எலான் மஸ்க் கூறினார். இந்த சூழ்நிலையில் டொனால்ட் ட்ரம்பிற்கும் எலான் மஸ்கிற்கும் இடையிலான நட்பு அதிகாரப்பூர்வமாக முடிவுக்கு வந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ஜெர்மனி ஒரு வருடத்தில் ஒரு லட்சம் தொழில்துறை வேலைகள் இழப்பு. ஜெர்மனியின் பொருளாதார மந்தநிலை கடந்த ஆண்டில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட வேலைகளை இழந்துள்ளதாக ஈவை நடத்திய ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் காலாண்டின் இறுதிக்குள் ஜெர்மன் தொழில்துறை ஐந்து புள்ளி நான்கு ஆறு மில்லியன் மக்களை வேலைக்கு அமர்த்தியது. இது ஒரு வருடத்திற்கு முந்தையதை விட ஒன்று புள்ளி எட்டு வீதம் அல்லது ஒரு லட்சத்து ஆயிரம் குறைவு என்று தணிக்கை மற்றும் ஆலோசனை நிறுவனமான இந்த நிறுவனம் கண்டறிந்தது. கோவிட் பத்தொன்பது தொற்று நோய்க்கு முன்னர் தொழில்துறை துறையில் சுமார் ஐந்து புள்ளி ஏழு மில்லியன் மக்கள் பணிபுரிந்தனர். ஈவி தனது ஆராய்ச்சியில் கூட்டாட்சி புள்ளி விபர அலுவலகத்தின் தரவை பயன்படுத்தியது. உக்ரைனுக்கு செக்மேட், ரஷ்யாவின் அதிர்ச்சி திட்டம் அம்பலம். உக்ரைனின் பெரும் பகுதிகளை இந்த ஆண்டு இறுதிக்குள் கைப்பற்ற ரஷ்யா திட்டமிட்டுள்ளது. ரஷ்யா உக்ரைன் போருக்கான மூல காரணம் நேட்டோவில் உக்ரைன் இணைய முயற்சிப்பதுதான். ஆனால் தற்போது போருக்கான காரணம் வேறொன்றாக மாறியதாக உக்ரைன் ராணுவம் தெரிவித்துள்ளது. உக்ரைனின் பெரும் பகுதியை ஆக்கிரமிக்கவே ரஷ்யா தொடர்ந்து போரிட்டு வருவதாக உக்ரைன் கூறியுள்ளது. உக்ரைனை கடல் அல்லாத நாடாக ஆக்கும் முயற்சியாக டினிப்ரோ நதிக்கு கிழக்கே உள்ள உக்ரைனின் அனைத்து பகுதிகளையும் ஆக்கிரமிக்க ரஷ்யா முடிவு செய்துள்ளது. இதன் மூலம் கருங்கடலிலிருந்து உக்ரைன் துண்டிக்கப்பட்டு வெறும் நிலப்பரப்பை மட்டுமே கொண்ட நாடாக மாறும். ஆனால் டினிப்ரோ தான் உக்ரைனின் பொருளாதாரத்தில் முக்கிய பங்களித்து வருகிறது. உக்ரைனின் மொத்த பரப்பளவானது தோராயமாக ஆறு புள்ளி மூன்று லட்சம் சதுர கிலோமீட்டர் ஆகும். இதில் மூன்று புள்ளி மூன்று ஆறு லட்சம் சதுர கிலோமீட்டரை கைப்பற்ற ரஷ்யா திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. மேலும் இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக வடக்கு உக்ரைன் வரை ஆக்கிரமித்து தனது எல்லையை நிறுவ ரஷ்யா முயற்சிக்கிறது என்று தெரிவித்தது.
பிரான்சில் பதினையாயிரம் வருடங்களுக்கு முற்பட்ட நாயின் எலும்புக்கூடு கண்டுபிடிப்பு. பிரான்சில் பதினையாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த நாயின் எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. பிரான்சின் தென்கிழக்கு மாவட்டத்தில் உள்ள மலையடிவார கிராமம் ஒன்றிலிருந்து இந்த எலும்புக்கூடு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நாயின் முழுமையான எலும்புக்கூடு கிடைத்ததாகவும் அகழ்வாராய்ச்சியாளர்கள் குறித்த எலும்புக்கூடு மனிதர்களுடன் வாழ்ந்த பெண் நாய் ஒன்றினது எனவும் அது இருபத்தாறு கிலோ எடையுள்ள அறுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் உயரமுடையது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை குறித்த நாய் காயமடைந்து உயிரிழந்ததற்குரிய அடையாளம் உள்ளதாகவும் குறித்த காயம் மனிதர்களால் ஏற்படுத்தப்பட்டது எனவும் தெரிவிக்கப்படுகிறது. மேற்கு ஐரோப்பாவுக்கு சொந்தமான நாயின் இனம் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. ஜெர்மனிக்கு பெரும் எச்சரிக்கை. ரஷ்யாவின் சாத்தியமான தாக்குதலுக்கு இன்னும் மூன்று ஆண்டுகளே. ரஷ்யா நேட்டோ பிரதேசத்தின் மீது ஒரு சாத்தியமான தாக்குதலை எதிர்கொள்ள தேவையான உபகரணங்களை மூன்று ஆண்டுகளுக்குள் ஜெர்மனியின் ஆயுதப்படைகள் வாங்க வேண்டும் என இராணுவ கொள்முதல் பிரிவின் தலைவர் சனிக்கிழமை தெரிவித்தார். நாட்டை பாதுகாக்க முழுமையாக தயாராக இருப்பதற்கு தேவையான அனைத்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்குள் வாங்கப்பட வேண்டும் என மத்திய இராணுவ கொள்முதல் அலுவலகத்தின் தலைவர் அனட் லென்ஜிக் எம்டன் தாகேஸ்பீகள் நாளிதழிடம் தெரிவித்தார். புதிய அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலை அறிமுகம் செய்தது பிரான்ஸ். அமெரிக்க ராணுவம் அதிர்ச்சி. டி கிராசே என்ற அதிநவீன அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலை பிரான்ஸ் அறிமுகம் செய்துள்ளது. அமெரிக்க ராணுவ தலைமையகமான பென்டகனை அதிர்ச்சி அடைய செய்திருக்கிறது. நீர்மூழ்கி கப்பல் தயாரிப்பு தொழில்நுட்பத்தில் முன்னணியில் உள்ள நாடு பிரான்ஸ். இது சமீபத்தில் அறிமுகம் செய்த அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் டி கிராசே ஆகும். பிரான்ஸ் கடற்படையில் ஏற்கனவே உள்ள ரோபிஸ் வகை நீர்மூழ்கி கப்பலை இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் மாற்றும் வகையில் பத்து பில்லியன் யூரோ மதிப்பில் பராக்குடா என்ற திட்டத்தின் கீழ் இந்த நீர்மூழ்கி கப்பல் தயாரிக்கப்பட்டுள்ளது.